Hello friends, Pandian Store Serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம பழனியோட மாமனார் மாமியார் வந்து நம்ம பழனிக்கும் சுகன்யாவுக்கும் சீர் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சுகன்யாவோட அம்மா இருந்துட்டு ராஜா பார்த்து, என்னம்மா உனக்கு சீரெல்லாம் கொண்டு வந்துட்டு வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. இதை கேட்ட ராஜு இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு பக்கத்து வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, என்ன ராஜு ஃபீல் பண்றியா, இங்க பாரு உனக்கும் எனக்கும் அந்த குடுப்பனை இல்லை, அதை பத்தி நம்ம ஃபீல் பண்ணி ஒன்னும் வரப்போறதில்ல, ஆஹ் நமக்கு எந்த காலத்துலயும் இந்த மாதிரி நடக்க போறதும் கிடையாது, நீ ஃபீல் பண்ணாத அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ராஜு வந்துட்டு பயங்கரமா ஃபீல் பண்றதை பார்த்த ஆஹ் நம்ம கோமதியும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் தாய் வீட்டுல இருந்து ஒரு நூல் புடவை வந்தா கூட அவ்வளோ சந்தோஷமா இருக்கும், அந்த ஒரு குடுப்பனை நமக்கு இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாரு கோமதி, அப்படியெல்லாம் எதுக்காக சொல்ற நீ, ஆஹ் நான் உனக்கு புடவையே வாங்கி கொடுக்கறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னதான் இருந்தாலும் பிறந்த வீட்டுல இருந்து ஒரு நூறு ரூபாய் சேலை வந்தா கூட அது பொக்கிஷம் மாதிரி இருந்தாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இதை கேட்ட பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமா எமோஷனல் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம மீனா இருந்துட்டு, என்ன ராஜி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட கோமதி இருந்துட்டு, ஆஹ் சுகன்யாவும் சுகன்யாவோட அப்பா அம்மா சீர் கொடுக்கறதுக்கு வந்தாங்க. அவங்க அப்பா அம்மா ராஜா பார்த்து ஆஹ் சீர் கொடுத்துட்டாங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டாங்க. எங்களுக்கு தான் அந்த குடுப்பனையே இல்லையே, அந்த குடுப்பனை அந்த குடுப்பனையே இல்லாம எங்களுக்கு எப்படி சீரெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம மீனா இருந்துட்டு, இங்க பாருமா ராஜி, நீ கவலையே படாத, நீ எதுக்கு கவலை பண்ணும், உன்னோட அக்கா நான் தானே, நான் உனக்கு சீர் கொண்டு வரவா, நீ எடுத்துக்கிறியா, நான் நான் எடுத்துட்டு வாங்கிட்டு வரத நீ வாங்கிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லக்கா நான் ஃபீல் எல்லாம் பண்ணலக்கா, ஒண்ணும் இல்ல, வேண்டாம் விடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பாண்டியன் இருந்துட்டு ஆஹ் பயங்கரமா ஃபீல் பண்றாரு. தன்னோட பொண்டாட்டிக்கு இந்த இந்த ஒரு குறைய மட்டும் என்னால நிவர்த்தி பண்ணவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பழனி இருந்துட்டு தன்னோட அக்காக்கு சீரை சீரை கொடுக்கலன்றதுக்காக எவ்வளவு எவ்வளவு வருத்தப்படுற அக்கா, அவளுக்காக நம்ம போயிட்டு சீரை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடணும்ன்ற இதுக்காக அங்கிருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் இருந்துட்டு, ஆஹ் பழனி கடையில நிறைய வேலை இருக்கு, கடைக்கு போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்ல மச்சான் எனக்கு வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடா பண்டகை டைம்ல எவ்வளவு ஆர்டர் குவிஞ்சு கிடக்குதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா, ஏதோ உங்க மாமனார் மாமியார் வராங்கன்றதுக்காக தான் நான் வீட்டுக்கே வர சம்மதிச்சேன், வேற எதுக்காகவும் சம்மதிக்கல, இப்போ வேற எங்கே போறேன்றேடா, எதுக்காகடா எங்கடா போற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இருங்க மச்சான் நான் வந்துடுறேன், போயிட்டு கொஞ்ச நேரத்துல வந்துடவ கூட கூடாதா, எனக்கு இந்த இந்த பர்மிஷன் கூட கொடுக்க மாட்டீங்களா, எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டே செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு, என்னடா அந்த அளவுக்கு போயிடுச்சா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மச்சான், நான் ஒரு விஷயமா வெளியே போறேன், என்னை விடுங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, டே மாமா தான் கேக்குறாரு இல்லடா, என்னடா விஷயம் சொல்லிட்டு போடா அப்படின்றாங்க. இருக்கா நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாண்டியன் இருந்துட்டு, கோமதி வர வர பழனிக்கு வாய் அதிகமா போயிடுச்சு, அவன் என்ன பண்றான் ஏது பண்றான்னு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான், அவன் வர வர ரொம்ப மோசமா பண்றான் கோமதி, பாத்துக்கோ, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் ஏதாச்சும் கேட்டேன்னா கேட்டேன்னு மட்டும் நீ சொல்லக்கூடாது சரியா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாரு இங்க பாருங்க, என்னோட தம்பி எங்கேயோ முக்கியமான விஷயமா வெளியே போறேன்னு சொல்றான், இப்போ அதுக்கு கூட நீங்க விட மாட்டீங்களா? கடையில எவ்வளவு வேலை செய்யறான் அவன் வேலை செய்யறான், நீ வந்து பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லவும் இதை கேட்ட நம்ம சுகன்யா இருந்துட்டு பயங்கரமா கடுப்பாக்குறாங்க. இந்த தீபாவளி மட்டும் முடிட்டோம், அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுகன்யா ரொம்பவே பொறுமையா இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கோமதிக்கு தேவையான ஆஹ் சீரு எல்லாத்தையுமே வாங்குறாங்க. இன்னொரு பக்கம் ராஜும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, ராஜாக்கு சித் அது ராஜுக்கு சித்தப்பா முறை தானே, நம்மளும் ராஜுக்கும் இந்த சீரை எல்லாத்தையும் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாமனார் தனக்கு தனக்கு செலவு பண்ண கொடுத்த காசுல எல்லாத்தையுமே நம்ம ராஜுக்கும் கோமதிக்கும் ஆஹ் வாங்கிடுறாங்க. இத இதை தெரிஞ்சா நம்ம சுகன்யா எந்த அளவுக்கு வருத்தப்படுவாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன நம்ம உம் அதாவது ப பழனி இருந்துட்டு நைட்டுக்கு தான் வீட்டுக்கு வராரு. அதுக்கப்புறம் இதை பார்த்தா பாண்டியன் இருந்துட்டு எங்கடா கொஞ்ச நேரத்துல வரேன்னு சொன்ன, கடைக்கும் வரல, அதுக்கப்புறம் வீட்டுக்கும் வரல, இன்னும் இவ்வளோ லேட்டா வந்திருக்கே, எங்க போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இருங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு டே பழனி எங்கடா போயிட்டு வந்த, என்னடா கட்டப்பையிலலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் ஒரு நிமிஷம் இருக்கா, ஆஹ் ஆஹ் சுகன்யா போயிட்டு தாம்பாள தட்டை எடுத்துட்டு வரியா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் போய் எடுத்துட்டு வா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சுகன்யாவும் போயிட்டு தாம்பாள தட்டை எடுத்துட்டு வர்றதுக்காக போயிடுறாங்க. போயிட்டு எடுத்துட்டும் வந்துடுறாங்க. எடுத்துட்டு வந்துட்டு பழனி கிட்ட கொடுக்கவும் பழனி இருந்துட்டு அதாவது சீரை வைக்கிறதுக்கான எல்லாமே, அதாவது பழங்கள், ட்ரெஸ்ஸு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சு இந்தாக்கா பிறந்த வீட்டு சீரு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. டே பழனி என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருக்கா, ஆஹ் நீ பிறந்த வீட்டுல இருந்து சீரு வரலன்னு சொல்லிட்டு நீ கவலைப்படவே கூடாது, அதுக்குதான் நான் இருக்கல, நீ எதுக்காக கவலைப்படணும், இங்க பாருக்கா இதை வாங்கிக்கோ, சந்தோஷமா வாங்கிக்கோ, அதுவும் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுக்குறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுக்குறாங்க. அதை வாங்கி கீழே வச்சுட்டு டே பழனி அக்காவோட மனசை இப்படியெல்லாம் புரிஞ்சு வச்சுப்பேன்னு நினைச்சு கூட பாக்கலடா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே எமோஷனலா பழனியை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜு ரொம்பவே சந்தோஷமா இந்த எமோஷனலா எமோஷனலான சீனை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் சரிக்கா நீங்க நீங்க கொஞ்ச நேரம் இருங்க, நான் ராஜுக்கு தேவையான ஆஹ் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தாம்பாளத்தட்டுல ராஜுக்கும் ஒண்ணு எல்லாத்தையும் எடுத்து வச்சு ராஜுமா நீ எங்க வாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜுக்கு கொடுக்குறாங்க. ஆஹ் என்ன சித்தப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்க பாருமா பிறந்த வீட்டு சீரு, ஆஹ் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உனக்கு கொடுக்குறேன், உங்க அப்பா அம்மா கண்டிப்பா உனக்கு சீரு கொடுக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும், ஆஹ் நான் உனக்கு அப்பா ஸ்தானத்துல தானே இருக்கேன், நான் உனக்கு கொடுக்கா கொடுத்தா நீ வாங்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியெல்லாம் இல்ல சித்தப்பா, நான் வாங்கிக்கிறேன் சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தோட அந்த சீரை வாங்கிக்கிட்டு அந்த சீரை எடுத்து அந்த புடவையை எடுத்து எடுத்து திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு என்ன ராஜுமா அவனுக்கு சீரு வரலன்னு சொல்லிட்டு எவ்வளவு வருத்தப்பட்டு இருந்த, ஆனா சித்தப்பா பாத்தியா நம்ம உங்க மனசெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உங்க ரெண்டு பேருக்குமே சீர் எட்டுன்னு வந்து கொடுத்துருக்காரு, எவ்வளவு பெரிய மனசு நம்ம சித்தப்பாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் மீனா இருந்துட்டு ராஜ் கிட்ட சொல்லவும் ராஜ் இருந்துட்டு ஆமா ஆமாக்கா சித்தப்பாக்கு ரொம்ப நல்ல மனசு, அதனாலதான் இவர் எப்பவுமே நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா சுகன்யா இருந்துட்டு இதுக்கெல்லாம் ஏது காசு இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சுகன்யா இருந்துட்டு பழனியை கூப்பிடுறாங்க. ஆஹ் இங்க வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இரு சுகன்யா வர நைட்டுக்கா பேசிக்கலாம் கம்முன்னு இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே எமோஷனலா, டே பழனி, நீ எது எங்களுக்கு எங்க ரெண்டு பேருக்கும் இப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுப்பேன்னு நினைச்சு கூட பாக்கலடா. தீபாவளி தி ஒவ்வொரு தீபாவளிக்கும் பிறந்த வீட்டுல இருந்து எனக்கு சீர் எதுவும் வராதா வராதான்னு சொல்லிட்டு ஏங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த தீபாவளிக்கு எங்க வீட்டுல இருந்து நீ உன்னோட சார்புல எனக்கு அந்த இந்த சீரை கொடுத்துருக்க பத்தியா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எமோஷனலா பேசிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம சுகன்யா இருந்துட்டு பயங்கர எரிச்சலோட பாத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வாங்குறதுக்கு ஏது காசு இவருக்கு, ஆஹ் அப்பா காசு அப்பா கொடுத்துட்டு போன காசெல்லாம் செலவு பண்ணிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ராஜியும் பயங்கர எமோஷனலா அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் இங்க பாருங்க ராஜிமா, ஆஹ் இங்க பாருக்கா, நீங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு யாருமே இல்லைன்னு வருத்தவே படக்கூடாது. கண்டிப்பா எல்லா ஃபங்க்ஷனு, தீபாவளி, பொங்கல் எல்லாத்துக்குமே என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சீர் கொடுக்குறேன் சரிங்களா, நீங்க யாருமே இல்லைன்னெல்லாம் நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு பயங்கரமா எமோஷனலான ஒரு சீனா போயிட்டு இருக்கு. அது அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம பல பாண்டியன் இருந்துட்டு டே ஆஹ் இதுக்காக தான் நீ வெளியே போறேன்னு சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா மச்சான், நான் இதுக்காக தான் வெளியே போறேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சரவணன் இருந்துட்டு அப்பதான் வராரு வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த உடனே என்ன சரவணா கடை கடை கணக்கெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட ஆஹ் நம்ம மயில் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன இன்னைக்கும் கணக்கு பாக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பயத்திலே அப்படியே ஆஹ் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் அரசு கிட்ட அரசி எங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கவும் அரசி உள்ளதான்ப்பா இருக்கா, அரசி வெளியே வா அரசி அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கூப்பிடவும் அரசி ஆஹ் இன்னைக்கு ஆஹ் இன்னைக்கு நம்ம கடை கணக்கை பாத்துறியம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்பா இன்னைக்கும் கடை கணக்கை நம்ம பார்த்தே ஆகணுமா, நாளைக்கு பாத்துக்கலாம்ப்பா, ஆஹ் இன்னைக்கு இன்னைக்கு லீவு கணக்குல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம மயிலுக்கு பயங்கரமா சந்தோஷம். அதுக்குள்ள அப்பா அப்பா கிட்ட இருந்து அந்த காசை வாங்கிட்டு வந்து மாமா கிட்ட கொடுத்துடணும், கடவுளே இந்த இந்த பிரச்சனையில இருந்து என்னை எப்படியாச்சும் காப்பாத்து கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு மயில் ஒரு பக்கம் வேண்டிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் ஆஹ் மயில் இருந்துட்டு போயிட்டு சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாத்தையுமே சமைச்சுக்கிட்டு நைட்டு சாப்பாடையும் எல்லாருமே ஒன்னா உட்காந்து சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சைலண்டா, அதாவது ஒரு எமோஷ்னலா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. யாரு யாரு மூஞ்சிலையும் ஒரு ரியாக்ஷனும் இல்லை, ஒரு மாதிரி பொம்மை மாதிரி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஆஹ் அவ்வளோ விஷயம் இந்த வீட்டுல நடந்துக்குது. பா அதை பழனி ப பண்ண வேலையால எல்லாருமே எமோஷ்னலா ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துக்கிட்டு அமைதியா சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு என்ன எல்லாருமே சைலண்டா இருக்கீங்க, எல்லாருமே சைலண்டா இருக்கிறது நல்லா வேலை, நீங்க எல்லாருமே கலகலன்னு பேசிக்கிட்டே இருப்பீங்கல்ல, இப்ப ஏன் பேசாம அமைதியாவே இருக்கீங்க, நீங்க பேசாம இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, நீங்க எல்லாருமே பேசி சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் ஒரு பக்கம் சொல்லுவோம். அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு ஆமாத்த, நீங்க எல்லாருமே சாப்பிடுற போது கலகலன்னு பேசிக்கிட்டே தானே இருப்பீங்க. இப்ப எல்லாருமே ஒரு மாதிரி சைலண்டா இருக்கிறது எனக்கே கஷ்டமா தான் இருக்கு. நீங்க எல்லாருமே ஜாலியா இருக்கணும், அதுதான் எனக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம ராஜு வந்துட்டு ஆஹ் ஒரு மாதிரி சந்தோஷமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பயங்கர சந்தோஷமா எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. விடிஞ்சா தீபாவளி. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு ஆஹ் ரூமுக்கு போயிடுறாங்க. ரூம் போயிட்ட உடனே எங்க நாளைக்கு அப்பாவும் அம்மாவும் காலையிலே வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை சொன்ன இது சொன்னதுமே நம்ம சரவணனுக்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. இங்க பாருடி, நீ போறதா இருந்தா போயிட்டு வா, உங்க வீட்டுக்கெல்லாம் நான் வரத வர ஐடியாவே இல்லை. அதே மாதிரி உங்க அப்பா வாங்கின அந்த ட்ரெஸ்ஸு இந்த சீரு எதுவுமே எனக்கு வேண்டவே வேணாம், திரும்ப அவங்க கிட்டே எடுத்துட்டு போய் கொடுத்துரு அப்படின்றாங்க. இங்க பாருங்க, இப்படி எல்லாம் எங்க அப்பா அம்மாவை அசிங்கப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உங்க அப்பா பண்ற வேலைக்கெல்லாம் இப்படி தாண்டி உங்களை பேசுவாங்க, வேற எப்படி உங்களை நடத்துவாங்க. இங்க பாரு, இனிமே கடை கணக்குல இருந்து ஒரு ரூபாய் கம்மியாச்சு கண்டிப்பா உங்க ரெண்டு பேருமே நான் சும்மா விட மாட்டேன். இன்னைக்கு கணக்கு பார்க்கல, அதனாலதான் தெரியல, கணக்கு மட்டும் பார்த்துட்டு இருந்துச்சு, அதுல எவ்வளவு குறைஞ்சிருக்கு க கம்மியா இருக்குன்னு பார்த்துட்டு ஆஹ் அதுக்கப்புறம் உனக்கு இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருங்க, எங்க அப்பா ஏதோ தெரியாம எடுத்துட்டாரு, அது அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், இனிமே அந்த மாதிரி பண்ணாதீங்கப்பான்னு சொல்லிட்டேன், அவரு இனிமே பண்ண மாட்டாருன்னு சொல்லிட்டாரு, எதுக்காகங்க இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தி பேசுறீங்க, பிளீஸுங்க அந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, இனிமே அந்த மாதிரி நடந்தா நீயும் சரி உங்க அப்பனும் சரி அந்த கடைக்கே வர முடியாத மாதிரி பண்ணிடுவேன் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்து தூங்கிடுறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சுகன்யா இருந்துட்டு பழனி கிட்ட இங்க பாருங்க, ஆஹ் இந்த சீரெல்லாம் வாங்குறதுக்கு ஏதுங்க உங்களுக்கு காசு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, ஆஹ் உன்னோட அப்பா என்கிட்ட காசு கொடுத்தாருல்ல, அது அதை வச்சுதான் இது எல்லாத்தையுமே வாங்கினேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம சுகன்யா இருந்துட்டு இங்க பாருங்க, நம்ம செலவுக்காக அதை கொடுத்துட்டு போனது எங்க அப்பா, இப்போ அவங்களுக்கு ஆஹ் உங்க அக்காக்காவும் அந்த ராஜிக்காவும் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டீங்களே, நமக்கு என்ன செலவு பண்றதுக்கு காசு வச்சிருக்கீங்க, நீங்க சொல்லுங்க பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு ஆஹ் இங்க பாரு சுகன்யா, உனக்கு என்னென்னலாம் வேணுமோ என்கிட்ட சொல்லு, அது எல்லாத்தையும் உனக்கு பண்றேன் சரியா, ஆஹ் கண்டிப்பா மா இது மச்சான் எனக்கு காசு கொடுப்பாரு அப்படின்னாங்க. ஆமா, உங்க மச்சான் காசு கொடுத்துட்டு தான் மறுவேளை பாப்பாரு. இங்க பாருங்க, தீபாவளி முடிஞ்சதும் உங்க அண்ணனுங்க சொன்ன விஷயத்த எல்லாத்தையும் உங்க மச்சான் கிட்ட சொல்லிட்டு ஆஹ் நீங்க ஃபர்ஸ்ட் கடை வேற வேற கடை ஆரம்பிக்கிற வழியை பாருங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் ஆஹ் நீங்க போயிட்டு உங்க உங்க மச்சான் கிட்ட போயிட்டு கையேந்தி நிக்கிறதை என்னால பார்க்க முடியல, அதே மாதிரி நீங்க அசிங்கப்படுறதையும் என்னால பார்க்க முடியலங்க, இது கூடிய சீக்கிரம் நடக்கணும் சரிங்களா அப்படின்னாங்க. இங்க பாரு, நான் பாத்துக்கிறேன், நான் பேசிக்கிறேன் தானே சொல்றேன். இங்க பாருங்க, தீபாவளி முடிஞ்சு நீங்க பேசலன்னா கண்டிப்பா இந்த விஷயத்த நானே ஆஹ் மாமா கிட்ட பேசிடுவேன் அப்படின்றாங்க. இங்க பாரு, அப்படி ஏதோ சொல்லி வச்சிடாத, ஆஹ் நானே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சரவணன் இருந்துட்டு பயங்கர கோவமா தூங்கிட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலையில எல்லாருமே சீக்கிரமா எழுந்துச்சு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி, அதாவது ஆஹ் தீபாவளிக்குனாவே எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க இல்லையா, நம்ம சரவணன், ஆஹ் கதிரு, அதுக்கப்புறம் என்ன ஆஹ் நம்ம செந்தில், இவங்க மூணு பேருக்குமே அதாவது கோமதி வந்து எண்ணெய் வச்சு விடுறாங்க.
எண்ணெய் வச்சு விட்டுட்டு கை கால் எல்லாத்துக்கும் எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு இங்க பாருங்க, நம்ம காலையிலேயே நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம், போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இங்க கொண்டாடலாம் சரிங்களா அப்படின்றாங்க. ஆ சரி சுகன்யா, நீ சொன்ன மாதிரியே நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அதுக்கப்புறம் என்ன எல்லாருமே ரொம்ப ஜாலியா ரெடி ஆயிட்டு ஆஹ் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில இருந்துட்டு எல்லா நகையும், அதாவது எந்த நகையுமே கழுத்துல போடாதனால நம்ம கோமதி இருந்துட்டு என்ன மயிலு கழுத்துல ஒரு நகையை கூட காணோம், ஆஹ் என்ன ஆஹ் நகைய போடலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அத்தை நகை எதுக்கு அத்தை, நான் தான் மாமா தான் அதாவது எங்க வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, இப்போ நான் வீட்டுல தானே இருக்கேன், எனக்கெல்லாம் நகை வேண்டாம் அத்தை அப்படின்னுறாங்க. இங்க பாரு மயிலு, பண்டகை நாள்ல தான் நகையெல்லாம் போட முடியும், அதனால நீ போய் எல்லா நகையும் போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயிலுக்கு பய பயம் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த நகை ஃபுல்லா கொஞ்சம் மாதிரி கருத்துற கருக்கிற மாதிரி ஆயிப்போச்சு இல்லையா, அதனால அது பார்த்தா கண்டிப்பா எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்களே, ஆஹ் இதை எப்படி நம்ம போடுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் அதாவது இந்த விஷயம் நம்ம ராஜுக்கும் மீனாக்கும் இந்த விஷயம் தெரியும் இல்லையா, இந்த விஷயம் அவங்க அதாவது கோமதி கிட்டையும் வீட்டுல இருக்கிறவங்க கிட்டையும் சொல்லவே இல்லை இன்னும். இந்த வீட்டு இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நகை அதாவது கவரிங்னு தெரிஞ்சா கண்டிப்பா என்னை வீட்டை விட்டு துரத்துருவாங்களே, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் நம்ம ஆஹ் வேற வழியே தெரியாம நம்ம மயில் இருந்துட்டு எப்படியோ சமாளிச்சுதானே ஆகணும், போயிட்டு போட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஆஹ் மயில் இருந்துட்டு எல்லா நகையும் போட்டுட்டு ஆஹ் அதாவது அவங்க அம்மா பாக்கியத்துக்கு கால் பண்றாங்க. இங்க பாருங்கம்மா, இன்னைக்கு நான் வசமா மாட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட சரவணன் இருந்துட்டு அப்பதான் உள்ள வர போறாரு. அதனால ஆஹ் மயில பேசுறத பார்த்து அமைதியா அங்கேயே நின்றுடுறாங்க. நின்றுட்டு உடனே ஆஹ் நம்ம பாக்கியம் இருந்துட்டு என்னடி சொல்ற, ஆஹ் என்ன மாட்ட போற, எந்த விஷயத்துக்காக நீ மாட்ட போற, நீ இந்த மாதிரி எல்லாம் உளறி நீயே மாட்டிக்க போறடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கம்மா, இப்போ அத்தை என்ன நகையெல்லாம் போட்டுட்டு வர சொல்லியிருக்காங்க, இப்போ இந்த நகையெல்லாம் கொஞ்சம் கருக்கிற மாதிரி ஆயிடுச்சு, இந்த நகையெல்லாம் கவரிங்கன்னு தெரிஞ்சா கண்டிப்பா என்னை சும்மாவே விட மாட்டாங்க, நம்ம என்ன இந்த வீட்டை விட்டு துரத்தியே துரத்திடுவாங்க, நான் என்னம்மா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம சரவணனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம மயில் இருந்துட்டு இங்க பாருமா, கண்டிப்பா இந்த விஷயம் தெரிஞ்சா மாமாக்கு தெரிஞ்சா இந்த விஷயத்த கண்டிப்பா வீட்டுல சொல்லி என்னை இந்த வீட்டை விட்டு துரத்திடுவாங்கம்மா, ஏற்கனவே நிறைய பொய் சொல்லி என் மேல ரொம்ப கோவமா இருக்காங்க, என்கிட்ட என் கூட பேச கூட மாட்றாங்க, என்னை பார்த்து அப்படியே எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க, இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா நான் மாட்டிப்பேம்மா, ஆஹ் இது பாருங்க நான் நகையை போட்டுதான் இருக்கேன், ஆனா அங்கங்க கருப்பு கருப்பா இருக்கிறதுனால கண்டிப்பா இதை கண்டுபிடிச்சிருவாங்கண்ணா, மா எனக்கு பயமா இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி பாக்கியம், ஆஹ் இங்க இங்க பாருடி மயிலு, நீ அந்த நகையெல்லாம் கழட்டி வச்சுட்டு எனக்கு நகை போட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்க மாமியார் கிட்ட போயிட்டு சொல்லிடு, சொல்லிட்டு நான் இன்னொரு நாளைக்கு நகை போட்டுக்கிறேன் அத்தை, எனக்கு இப்ப நகை போட இப்ப விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுறி, ஆஹ் அப்படி சொன்னா மட்டும்தான் நீ இப்போ இப்போ தப்பிக்க முடியும் சரியா, சரிம்மா நான் எப்படியோ சமாளிக்கிறேன், இந்த நகையை போ கழட்டி வச்சிடறேம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணனும் உள்ள வந்துடுறாரு. உள்ள வந்த உடனே ஆஹ் என்ன யாரு கூட பேசிட்டு இருக்கே, ஆஹ் யாரு கூட பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட மயில் இருந்துட்டு ஆஹ் எங்க எப்பங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இப்பதான் மயில வந்தேன், ஆஹ் யார் கூட பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அம்மா கூட தாங்க பேசிட்டு இருக்கேன், ஒண்ணும் இல்ல சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அந்த நகையை பார்த்து பார்த்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க, ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் நான் என்ன தப்பு பண்ண போறேன், ஆஹ் நான் நான் எந்த தப்பும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு மயிலு சொல்லவும், அதுக்கப்புறம் சரவணன் இருந்துட்டு முதல்ல உங்க அம்மா கிட்ட பேசிட்டு போனை வை, உங்ககிட்ட தனியா கொஞ்சம் பேசணும் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மயிலுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிருது. அதுக்கப்புறம் அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் மாமா கேட்டிருப்பாரோ அப்படின்னு சொல்லி நினைச்சு பயந்து அப்படியே ப பதறி போயிருக்காங்க. அம்மா நான் அப்புறமா பண்றேன் இருமா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் இருந்துட்டு போனை வச்சுட்டியா, இல்ல வச்சுட்டியா, இல்ல சும்மா கட் பண்ணுற மாதிரி நடிக்கிறியா, உன்னோட போனை காமி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்ல மாமா நான் போன் கட்டி கட் பண்ணிட்டேன், நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு ஆஹ் சொல்லுங்க மாமா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடி உங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டது எல்லாமே நான் கேட்டுட்டேன், இப்போ நீ போட்டிருக்கிறதெல்லாம் கவரிங் நகை நகைதான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, இப்போ நான் சும்மாவே விடுறதுலே வாடி வெளியே அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இல்ல மாமா வேண்டாம் மாமா, ப்ளீஸ் மாமா வேண்டாம் மாமா, ப்ளீஸ் மாமா ப்ளீஸ் வேண்டாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இங்க பாருடி, ஆஹ் இதுக்கு மேல உன் மேல நான் பரிதாபம் பார்க்கணும்னு அவசியமே கிடையாதுடி, எனக்கு எதுக்கடி உன் மேல நான் பரிதாபம் காட்டணும், என்னால பரிதாபம் காட்டவே முடியாதுடி. இப்ப எல்லாருக்கிட்டையும் உன்னோட சுயரூபத்தை பத்தி நான் எல்லாருக்கிட்டையும் சொல்ல தாண்டி போறேன், சொல்லி உன்னை இந்த வீட்டை விட்டே துரத்த தாண்டி போறாங்க, இது நடக்க தான் போகுது அப்படின்றாங்க. இதை கேட்ட மயில் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, உங்க காலில் கூட விழுறேன், ப்ளீஸ் மாமா என்ன இந்த வீட்டை விட்டெல்லாம் துரத்துறாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா. இல்லடி எங்க வீட்டுல இருக்கிறவங்கள பார்த்தா பார்த்து பா எங்க வீட்டுல இருக்கிறவங்களையும் எங்களையும் என்னையும் பார்க்கும் போது உனக்கு எப்படி இருக்கு தெரியுது, எங்களெல்லாம் பார்த்தா இளிச்ச வாய் மாதிரி தெரியுதா, நீ எல்லா பொய்யும் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருப்ப, அதை வீட்டுலயும் சொல்லக்கூடாது, நானே மனசுக்குள்ள பூட்டிக்கிட்டு என்ன நோகடிச்சுக்கிட்டு இருக்கணுமா, இது என்னால பண்ணவே முடியாதுடி, வாடி இன்னைக்கு உனக்கு இன்னைக்கு ஆஹ் இன்னைக்கே உன்னோட எல்லா உண்மையும் சொல்லி இந்த வீட்டை விட்டு துரத்த தாண்டி போறேன், இன்னைக்கு தலை தீபாவளியை உனக்கு இந்த தலை தீபாவளியே அவங்க உங்க வீட்லயே போய் கொண்டாடு நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா, உங்க காலில் கூட விழுற மாமா, ப்ளீஸ் மாமா, வீட்டுல இருக்கிற யாருக்கிட்டயும் சொல்லாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இங்க பாருடி, நீ என்னதான் கெஞ்சினாலையும் இனிமே நான் உன்னை சும்மா வர்ற போறதில்ல, அதே மாதிரி உன்னை பாவமும் பார்க்க போறதில்ல, இத்தனை நாளா உன்னை பாவம் பார்த்து பார்த்து எ என் மேலதான் எல்லா தப்பும் இருக்கிற மாதிரி எங்க வீட்டுல சொல்லி என்னை எவ்வளவு அசிங்கப்படுத்தின, இந்த விஷயம் நான் இந்த விஷயத்த நான் சும்மாவே விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, ஏதோ எங்க அப்பா அம்மாவும் எங்க அப்பா அம்மாவும் நானும் ஏதோ தெரியாம பண்ணிட்டோம், இங்க பாருடி தெரியாம ஒரு தப்பு பண்ணலாம், ரெண்டு தப்பு பண்ணலாம், நீங்க பண்றது ஃபுல்லாவே தப்பா தாண்டி இருக்குது, அது எப்படி தெரியாம பண்ணுவீங்க, நீங்க எல்லா தப்பையும் பண்றீங்களா, பண்ணி முடிச்சுட்டு தெரியாம பண்ணன்ற வேற ஆஹ் ஒரு பதில வேற சொல்ற, இதெல்லாம் சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல, எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எலிச்சு வாய் மாதிரி தெரியுதா, எல்லா பொய்யும் சொல்லிடுவ, அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தெரியாம பண்ணிட்டேன், இன்னும் மன்னிச்சிரு மாமானா மன்னிச்சிருவாங்களாடி, கண்டிப்பா உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி, வாடி வெளியே வாடி வெளியே அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இங்க பாருங்க மாமா, ப்ளீஸ் மாமா, இந்த ஒரு டைம் மட்டும் என்னை மன்னிச்சிருங்க மாமா. இங்க பாருடி, இந்த ஒரு டைம் மட்டும் இல்ல, எப்பவுமே உனக்கு மன்னிப்பே கிடையாதுடி, வாடி வாடின்னு கதவை திறந்து தர தரன்னு வெளியே இழுத்துட்டு போறாங்க. வெளியே இழுத்துட்டு போறதை பார்த்து நம்ம கோமதி இருந்துட்டு, டே சரவணா என்னடா ஆச்சு, எதுக்காகடா மயில க தர தரன்னு இழுத்துட்டு வர, அப்படி என்னடா பிரச்சனை உங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதறி போயிட்டு கேட்க வராங்க. அதுக்கப்புறம் இதை பார்த்தா நம்ம பாண்டி இருந்துட்டு டே சரவணா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ஓடி வந்துடுறாங்க. ஓடி வந்து ஆஹ் நம்ம செந்தில் இருந்துட்டு ஆஹ் ஆஹ் சரவணா என்னடா ஆச்சு, எதுக்காகடா அவங்களை இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கண்ணே, ஆஹ் இவ பண்ணிருக்க வேலையெல்லாம் தெரிஞ்சா கண்டிப்பா நீங்க எல்லாருமே எனக்கு மேல கோவப்படுவீங்க, இப்போ இவ என்ன பண்ணிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, இங்க பாருனா, ஆஹ் கதிர் இருந்துட்டு இங்க பாருங்கன்னா அவங்க என்னதான் தப்பு தப்பு வேணாலும் பண்ணிருக்கட்டும், அதுக்காக நீங்க கையை புடிச்சுக்கிட்டு தர தரன்னு இழுத்துட்டு வருவீங்களா, இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு, இப்படி எல்லாம் பண்ணாதீங்க. இங்க பாரு ச இங்க பாரு கதிரு, நீ நான் சொல்றதை கேட்டா கண்டிப்பா நீங்க எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகி தான் நிப்பீங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கர ஷாக்கோட நம்ம கோமதி இருந்துட்டு, டேய் சரவணா நீ சொல்றது ஒண்ணுமே புரியலடா, நீ த வெளியே தர தரன்னு இழுத்துட்டு வர்ற அளவுக்கு நம்ம மயில என்ன தப்பு பண்ணா, அவ இது வரைக்கும் எந்த தப்புமே பண்ணலையடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓ அப்படியா, இவ எந்த தப்புமே பண்ணலையாமா, அவ யார் யாருக்குமே தெரியாம நம்ம எல்லாருமே முட்டாளாக்கிட்டு நம்ம கிட்ட எல்லாமே நம்பிக்கை துரோகம் பண்ணி ஆஹ் நம்ம கிட்ட எல்லார்கிட்டயும் பொய் சொல்லிட்டு இருக்காமா, இவ உங்களுக்கு எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்றீங்களா, அன்னைக்கு உங்ககிட்ட வந்து குழந்தை வந்து குழந்தை விஷயத்துல நான் தான் எல்லாத்தையும் தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு நான் தான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி உங்ககிட்ட எல்லாம் சொல்லி எப்படியெல்லாம் ஒரு சீனை கிரியேட் பண்ணா, அந்த அந்த விஷயத்துல இருந்து இப்போ வரைக்கும் அவ சொல்றது எல்லாமே பொய் தாமா, அந்த உண்மையை அவங்க கிட்ட சொல்ல முடியாம நான் தாம்மா தவிச்சு தவிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. டே பண்டக நாள் அதுமா எதுக்காகடா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, நீ நீ சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, நீ என்னடா சொல்ல வர, நீ ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் முழுசா தெளிவா சொல்லுடா, அப்பதான்டா எனக்கு கொஞ்சம் பயமாவது குறையும் அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, இது நாள் வரைக்கும் நான் வீட்டுல எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் வீட்டுல எதுவுமே சொல்லாம எல்லாம் மூடி மறைச்சு என் மனசுக்குள்ளே போட்டு புழுங்கிட்டு இருந்தம்மா. இனிமேலும் அந்த விஷயத்தை என்னால மறைச்சுக்கிட்டு ஆஹ் என்னால வாழ முடியாதுமா, என்னால சத்தியமா முடியல, இதுக்கு மேல அந்த கஷ்டத்தை என்னால தாங்கவே முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அழுகையோட சொல்றாங்க. இதை பார்த்து நம்ம கோமதி இருந்துட்டு, டே சரவணா நீ இப்படி எல்லாம் பேசவே மாட்டியடா, எதுக்காகடா அப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஏ மயில என்னடி பண்ண என்னோட பையனை, அவன் இது வரைக்கும் இந்த மாதிரி பேசினதே இல்லடி, இப்பதானே இப்படி இப்படி எல்லாம் பேசுறான், அந்த அளவுக்கு நீ என்னடி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் மயில் எந்த பதிலுமே சொல்லாம அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு, அதாவது சரவணன் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, ஆஹ் இவளை கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது நம்ம கிட்ட என்னென்னலாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் அதுக்கும் இதுக்கும் என்னடா சம்மந்தம், இங்க பாருமா என்னென்னலாம் சொன்னாங்க, அவ டிகிரி முடிச்சிருக்கா, இவ ஆஹ் இவளுக்கு வந்து ஆஹ் நாங்க இவ்வளவு நகை போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எதை எதையோ சொல்லி தானே நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் பண்ணி வச்சுட்டதுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு விஷயம் தெரிஞ்சு வந்து தெரிய வந்துச்சுமா, இவ ஒரு ஹோ அதாவது இவ வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்ச நாளா வேலைக்கு போயிட்டு இருந்தாலாமா, ஆஹ் அந்த விஷயத்த அந்த விஷயம் உங்களுக்கும் தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு என்னடா இப்போ நான் சொல்ற வரைக்கும் கேளுமா, கொஞ்ச நாள் வேலைக்கு போயிட்டு இருந்தாலாமா, அவ என்ன வேலைக்கு மட்டும் என்ன வேலைக்கு போயிட்டு இருந்தா தெரியுமா, ஏதோ ஆபீஸுக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு ஆஹ் போயிட்டு ஹோட்டல்ல இலை துடைக்க இலை எடுக்கிற வேலை தாம்மா செஞ்சுக்கிட்டு இருந்தா. இதை தெரிஞ்சுக்கிட்டு எதுக்காகடி இப்படி எல்லாம் பண்ற பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஆஹ் அப்பதான் சொன்னாமா, எனக்கு இன்னும் டிகிரி சர்டிபிகேட் வரல, அதனால நான் இந்த வேலைக்கு வந்திருக்கேன், வீட்டுல யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா. ஆஹ் இன்னொரு ஆஹ் அதுக்கப்புறம் சர்டிபிகேட் கிடைக்காதனால தானே இவ இந்த வேலையெல்லாம் பாக்குறான்னு சொல்லிட்டு இவளுக்கு சர்டிபிகேட் வாங்கி கொடுக்கலான்னு காலேஜுக்கு கூட்டிட்டு போனப்பா. காலேஜ் வாசல்ல வச்சு என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா, இவ நான் டுவெல்த்து தான் படிச்சிருக்கேன், நான் காலேஜ் எல்லாம் போகல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்பா. அந்த விஷயத்த கேட்டு எனக்கு ரொம்பவே உடஞ்சு போயிட்டேன்பா. அந்த விஷயத்த கல்யாணத்துக்கு முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருந்தா எனக்கு இவ்வளவு பெரிய மனசு ஆஹ் மன மனசு வலிக்கு வலிச்சிருந்திருக்காது. ஆஹ் அப்ப தெரிஞ்சதுனால பயங்கரமா வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். அந்த விஷயத்த உங்ககிட்டயும் யாருக்கிட்டயுமே சொல்ல முடியல. அப்போ அரசி பிரச்சனை நடந்துகிட்டு இருந்தனால என் என்னால எந்த பிரச்சனை இந்த விஷயத்த எதுவுமே சொல்ல முடியல. உங்ககிட்ட ஒரு நாள் வந்து நானு ஆஹ் மயிலோட அம்மா கால் உடைச்சுக்கிட்டாங்க, இவளை வீட்டுல விட்டுட்டு வந்தேன்னு சொன்ன இல்லம்மா, இந்த விஷயத்துக்காக தான் இவளை வீட்டுல விட்டுட்டு வரேன்னு சொன்னேன், இனிமே அவ நம்ம வீட்டுக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வீட்டுல போயிட்டு விட்டுட்டு வந்தம்மா. நம்ம வீட்டுக்கு வரதுக்காக அவ எவ்வளவு பெரிய பொய் சொன்னா தெரியுமாமா, மாசமாகறன்னு பொய் சொல்லி நம்ம வீட்டுக்கு வந்தாமா. நம்ம வீட்டுக்கு வந்த அப்புறமா ஆஹ் அவ மாசமாவே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான்மா நம்ம கிட்ட எல்லாருக்கிட்டையும் ஆஹ் பொய் சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கான்னு எனக்கு தெரிஞ்சது, அதனாலதாம்மா அவகிட்ட நான் அப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ஆஹ் நம்ம கோமதி வந்துட்டு வாய் மேல கையை வச்சுக்கிட்டு பயங்கர ஷாக்கோட பாக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்கம்மா, அது மட்டும் இல்ல, இவ போட்டிருக்க நிறைய நகை எல்லாமே கவரிங் தாம்மா அப்படின்றாங்க. டி சரவணா என்னடா சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாமா, இவ உள்ள இப்பதாம்மா அவங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா, இதெல்லாம் கேட்டுதான் எனக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சுமா. இங்க பாருமா, இவ நம்மள கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து இப்ப வரைக்குமே பொய் மேல பொய் மட்டும்தாம்மா சொல்லிட்டு இருக்கா, இவ கூட என்னை எப்படி வாழ சொல்றீங்க? அது மட்டும் இல்லம்மா, கடையில ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய் கம்மியாச்சுன்னு நம்ம வீட்டுல எவ்வளவு பெரிய சண்டை போச்சு, அந்த ஆயிரத்தி நூறு ரூபாவை யார் எடுத்ததுன்னு தெரியுமாமா, இவங்க அப்பந்தாம்மா எடுத்தான், எடுத்துட்டு அவன் பாக்கெட்ல போறத என்ன என் ரெண்டு கண்ணால பார்த்தமா, அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அந்த பிரச்சனையிலும் என்னோட அப்பா தான் காசு எடுத்தாங்கன்னு இவ சொல்லவே இல்லை. அடுத்த நாள் காலையில நம்ம கிட்ட எவ்வளவு பெரிய சீனை காட்டி ஆஹ் ஏதோ இவங்க மேல தப்பே இல்லாத மாதிரி எவ்வளவு பெரிய சீனை காட்டி இவ வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிட்டு முந்திக்கிட்டு இருந்தா. இதெல்லாம் கேட்டு என்னை எப்படி எல்லாம் திட்டினீங்க, இவ எல்லாமே பொய் சொல்லிதாம்மா இந்த வீட்டுல இருந்திருக்கான், இதெல்லாம் பார்த்துட்டு தாமா இனிமே இவ கூட வாழக்கூடாதுன்னு முடிவெடுத்து எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், என்னால முடியலம்மா, இதுக்கு மேல என்னால தாக்கு பிடிக்க முடியவே முடியாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே கோமதி கிட்ட சொல்லவும் இதை கேட்ட கோமதி இருந்துட்டு என்னடி பயங்கரமா அழுதுகிட்டே, டே சரவணா நீ கவலைப்படாதடா, இங்க பாருடி மயிலு, நீ என்ன வேலை பண்ணி வச்சிருக்க, எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, எங்களெல்லாம் பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதாடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் எதுவுமே பேசாம பயங்கர அதிர்ச்சியில அமைதியா நின்றுட்டு இருக்காரு. இந்த விஷயத்துல நம்ம மயிலுக்கு எதிராக என்ன முடிவு எடுப்பாங்க? இந்த மயில் இந்த வீட்டு இந்த வீட்லயே இருப்பாங்களா, இல்ல அவ த பண்ண தப்பாலாம் மன்னிச்சு ஏத்துப்பாங்களா, இல்ல இந்த வீட்டை விட்டு துரத்துவாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.